முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி திமுகவினர் வரை எது நடக்கக்கூடாது என நினைத்து உடனடியாக அறிக்கை கொடுத்தனரோ அது மாறியது. குறிப்பாக சாமானியர் ஒருவர் சட்டென தனது மனதில் தோன்றியதை வெளிப்படையாக பொதுமக்கள் பார்வையில் தெரிவித்த விஷயம் திமுகவை அதிரச் செய்திருக்கிறது. தனது பதிலின் இறுதியாக congress கட்சிக்கு அவர் வைத்த புதிய பெயர்தான் இன்னும் பலரை அதிரச் செய்திருக்கிறது.
இதுக்கப்புறமா congress அவங்களோட கூட்டணி சேர்ந்துட்டு ஜால்ரா போடுறாங்க பாருங்க, அதான் தெரில எனக்கு. அது வந்து கூட்டணியில் எல்லாம் நம்ம தலைவரை பற்றி ஒருத்தர் குறை சொல்கிறாங்கனாக்கா அந்த கூட்டணியில் இருக்கு என்னத்துக்கு இருக்கணும்? அப்பேற்பட்ட கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லி வெளியே வந்துட்டு அதில் ஆப்போசிட் ஒரு வார்த்தையாவது எதிர்த்தா பேசியிருக்கணும், கண்டனமாக தெரிவிச்சிருக்கணும். அவர் பேசினது தப்பு, எங்கள் தலைவரை பற்றி அவர் பேசினது தப்புன்னு சொல்லி யாராவது கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். அதுவும் தெரியல, தெரிவிக்கல. அப்புறம் ஏன் அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போகிறதுக்கு அதுக்கு பேர் கூட்டணி கிடையாது, அவங்களுக்கு அடிமை மாதிரி ஆகி போயிடும், அவ்வளோதான்.
ம். அவங்க தலைவர் எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுத்துருவாங்க.
இப்போ நாளைக்கு ஏசியில் இருந்தாரும் பாரு, நாளைக்கு இன்னொரு பொண்ணோட இருந்தாரும் கூட சொல்லுவாங்க.
ம்.
அப்போ இங்கே இருந்து கம்முன்னு தான் இருப்பீங்களா? இதெல்லாம் தப்பு.
ம்.
அவர் ஒரு சாதாரண ஒரு ஆள்னா பரவாயில்ல, ஒரு பெருந்தலைவர், அவர் வந்து எவ்வளோ புகழ்பெற்றவர். எந்த இப்போ நடக்கிற லஞ்சம் அடிவழி மாதிரி அப்போ நடக்குது.
ம்.
அவ்வளோ ஒரு திறமையான ஆட்சி செஞ்சவர், அவரை பற்றி ஒரு குறை சொல்கிறது வந்து அது கூட்டணி கட்சிக்குள்ளேயே இருக்கணும் குறை சொல்கிறது வந்து தப்பு. அதுக்கு ஏன் எதிர்த்து கேட்காம இருக்கிறது அவங்க கட்சிக்குள்ளேயே அவங்க பெரிய தப்பு.
congress ஏன் வெளியே வர மாட்டாங்க திமுக விட்டு? என்ன காரணமா இருக்கும்?
ஆண்டவனுக்கு தான் தெரியும், அதை பற்றி சொல்ல விரும்பலை, அவ்வளோதான். congress மட்டும் இல்லை, அதுக்குள்ளே இருக்க குட்டைகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே இது என்னன்னு தெரியல, என்ன பேசினாலும் வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அது நீ சீட்டே எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாலும் சரி கொடுக்காலும் சரி, சைடில் எது போகுதா என்னன்னு வர்றதா தெரியாது, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
ம். அதுக்காண்டி அவங்க கட்சி தலைவரையே இப்படி விமர்சனம் வைக்கிறப்ப இப்போ போய் அமைதியா இருக்கணுமையா?
அதை தான் சொல்கிறேன். இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கணும். இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா அவங்க கூட்டணிக்கு அவங்க congress ஏ கிடையாது, அவங்களும் டிஎம்கே தான்.
ம். ம்.
இப்போதைக்கு அவங்க சொன்னதுக்கு நீங்கள் congress காரங்க எதிர்ப்பு தெரிவிக்கலைனாக்க நீங்கள் congress கட்சியே கிடையாது, நீங்களும் ஒரு டிஎம்கே தான். ஆமாம் ஆமாம், அது ஓர் அணியில் tamilnadu மாதிரி தான், ஓர் அணியில் திமுக தான், ஒரு எந்த கட்சியும் இல்லை.
அவங்க இதே அவங்க தலைவர். ம்.
அது congress ஆக இருந்தாலும் சரி, பிசிக்காக இருந்தாலும் சரி, எல்லாமே டிஎம்கே தான்.
இதே கலைஞர் மேல இந்த விமர்சனம் வச்சிருந்தா எப்படி கூச்சிருப்பாங்க? வேற என்ன நடந்திருக்கும்?
ஆளாளுக்கு ஒரு இது பண்ணியிருப்பாங்க, பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ண, அது யாராக இருந்தாலும் கலைஞரை பற்றி பேசினாலும் தப்பு தான், காமராஜரை பற்றி பேசினாலும் தப்பு தான், பெருந்தலைவர் யாராக இருந்தாலும் பற்றி பேசினாலும் தப்பு தான்.
ம்.
உயிரோடு இருக்கிறதுன்னா பரவாயில்ல.
இல்லை, நான் அப்படி கேட்கலையா? இப்போ இந்த சமயத்துல வந்து அவரே வந்து கலைஞரை பத்தி பேசியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க டிஎம்கே காரவங்கன்னு கேட்குறேன். நேரம் எந்த அளவுக்கு கொண்டு போயிருப்பாங்க அந்த பிரச்சனையை?
அது ஆள் ஆளுக்கு அதான், இங்கிட்ட ஒரு கத்துவான், அங்கிட்ட ஒரு மந்திரி கத்துவார், அங்கிட்ட ஒரு மந்திரி கத்துவார்.
எத்தனை போராட்டம், எவ்வளவு மக்களுக்கு இடையூறு இருந்திருக்கும்.
இதுல எல்லாம் ஒரு பொம்மையை வச்சு எரிப்பாங்க. என்னத்தான் தான் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் அது தாய் இது வேற அது வேற, அவ்வளோதான். ஓ எலெக்ஷன் அப்போ தான் கூட்டணி, மற்ற தரம்லாம் நீ வேற நான் வேற, அவ்வளோதான். இன்னைக்கு உன் கூட கூட்டணி, நாளைக்கு என் கூட கூட்டணி, அதுக்கு பிறகு தான் கூட்டணி கட்சி. நீங்கள் எனி டைம் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு போகிறதுக்கு நமக்கு வந்து இது என்னன்னு தெரியல. அது என்னத்தை சொன்னாலும் கேட்டுட்டு அதே கூட்டணியில் ஒட்டிக்கிட்டு போகிறதுக்கு அதுக்கு பேர் என்னன்னு தெரில.
ஏன் congress இந்த நிலைமைக்கு போக காரணம் என்னய்யா?
இருக்க இருக்க செல்வாக்கு வந்துட்டு வருது, அவ்வளோதான். இருக்க இருக்க செல்வாக்கு வந்து இப்படி இன்னமும் கேட்டுட்டு இந்த மாதிரி கேட்டுகிட்டே போனானுக்கா இன்னும் இருக்க செல்வாக்கும் போயிடும், அவ்வளோதான். அப்புறம் வைகோ அன்னைக்கு நிலைமைக்கு என்ன நிலைமை இருக்காரு, அது மாதிரி வைகோவும் டிஎம்கே ஒன்றாயிரம் மாதிரி இருக்குது. அதே மாதிரி congress உம் டிஎம்கே ஒன்றாயிரம், அந்த நிலைமைக்கு போயிடும். ஆமாம், போகிற போக பார்த்தா அப்படி தான் தெரியும். ஆமாம், எந்த கட்சியும் இருக்குது, அந்த கூட்டணி கட்சி எல்லாமே ஒன்றாயிரம், ஒரே டிஎம்கே ஆயிரும், அப்படி தான் இருக்கு. ஆமாம்,
ஒரு அதுக்கு டிஎம்கேலே சொல்லிட்டு போயிடலாம், எதுக்காக?
அதுக்கு பேசாமல் எதுக்கு congress, விசிகா, அந்த தனித்தனி கம்யூனிஸ்ட் எதுக்கு சொல்லிக்கிட்டு யாருமே எது என்ன சொன்னாலும் எதிர்த்து வைக்காம ஒரு ஒரே டிஎம்கேன்னு போயிட வேண்டியதானே.
ஒரு அணியில்
ஓரணியில் tamilnadu, ஓரணியில் டிஎம்கேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. என்ன சொன்னாலும் கேட்டு போகிறதுக்கு நம்ம சாப்பாடு உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம், எல்லாம் உப்பு போட்டு தானே சாப்பிட்றோம். நம்ம தலைவரை பற்றி ஏதாவது சொன்னாங்க. இப்போ ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் பற்றி அண்ணாமலை ஏதோ சொன்னாருங்கிறதுக்காக எடப்பாடி ஏதோ குதி குதி குதிச்சார். அந்த அவர் வந்து தலைவராகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது ஒரு நியாயம். அவங்க போராட்டம் பண்ணாங்க, அவர் தலைவராக இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் இல்லைனாக்க அவர் இருந்தாருக்கா அந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியே வந்துடுறோம்னு சொல்லி அதை சொன்னாங்க. அது நியாயம். அந்த உணர்வு உனக்கு வரலையே, நீ காங்கிரஸ்காரன் தானே, அந்த உணர்வு உனக்கு வரலையே, அப்புறம் ஏன் கம்முன்னு இருக்க? இந்நேரம் ஒரு எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கு வந்து சரியான கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல. நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு போகிறதுக்கு நீ எதுக்கு congress கட்சி தலைவராக இருக்க? எதுக்கு இருக்குது? congress கட்சியே கிடையாது, அவ்வளோதான். அது congress கட்சி இல்லை, அது புதிய நியூ திராவிட முன்னேற்ற கழகம், புதிய திராவிட முன்னேற்ற கழகம், அவ்வளோதான்.
நன்றி.
நம்ம புதிய திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுக்க வேண்டியதான்.